நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ செம்ம கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம மல்லிய பத்தி கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பார்த்திருந்தா இருக்கும். அதாவது இந்த ரஞ்சிதாவுக்கே இவ்ளோ மூளை இருக்கும்போது, நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா சின்னதா ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி இந்த ரஞ்சிதத்த வந்து பார்த்தீங்கன்னா வசமா சிக்க வச்சிருந்தாங்கன்னு வைங்களேன். இந்த ரஞ்சிதத்தால வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க பயங்கரமான பிரச்சனைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருந்துச்சு. அதே சமயம் இங்க இந்த ரஞ்சிதா இருந்துட்டு அந்த செக்யூரிட்டி கிட்ட கொடுத்து இப்படி வீடியோ எடுக்க சொல்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. கடைசியில அந்த ஒரு வீடியோவை வச்சு மல்லி சொல்றதும் போய், அதே மாதிரி வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இப்படி வந்து பேச வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை ஏற்படுத்தினாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த ரஞ்சிதா செய்யற ஒரு செயலால நம்ம விஜய் பயங்கர கோவத்தோட ரஞ்சிதாவை இப்போ உண்டு இல்லைன்னு பண்றாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லி மேல கோவப்பட்டது எல்லாமே ஓகே தான், அவருக்கு உரிமை இருக்கு, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து எதிர்க்கவே இல்லை. அதே சமயம் நம்ம மல்லி பக்கம் நியாயம் இருக்கா என்ன ஏது அப்படின்றத தெளிவா விசாரிச்சிருக்கணும். அந்த ஒரு வீடியோவை காட்டி, அதாவது அந்த வீடியோல கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தப்பான விஷயத்தை எதுவுமே சொல்லலை. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி உன்னோட கேவலமான புத்திக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விஜய் கூட வந்து உனக்கு கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. அது வாஸ்தவமான ஒரு விஷயம் தான். ஆனா அதுவே அவங்களுக்கு தப்பா படுது அப்படின்னும் போது நம்மளாம் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. கடைசியில மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுவும் நம்ம விஜய் இருந்துட்டு உன்னை பத்தி யோசிக்க கூட நான் விரும்பல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திடுறாங்க. சரி, இப்படி எல்லாம் போயிட்டு இருக்க சமயத்துல இந்த ரஞ்சிதா இருந்துட்டு நம்ம இப்படியே விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா வேலைக்கே ஆகாது. முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு கல்யாணம் பண்றோமோ இல்லையோ, தன்னோட கழுத்துல தாலி ஏறுதோ இல்லையோ அதெல்லாம் வேற விஷயம். ஆனா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இது வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணணும். அதாவது ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா பிரச்சனை எல்லாமே ஓவர் ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு முறைப்படி வந்து கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இது பண்ணிட்டோம் அப்படின்னா, ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்வோம் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு இந்த ரஞ்சிதா இருந்துட்டு இப்போ நம்ம விஜயை வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போறாங்க. அவரும் என்னமோ நினைச்சாரு, வேற ஏதோ ஒரு காரணமா கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸர் சொன்னதை கேட்ட உடனே தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி. அதுலயும் சைன் போட்டு முடிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த கல்யாணம் முழுசா நடந்த மாதிரி, தாலியை கட்டுறது கட்டாது அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது உண்மையிலேயே விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு மரண அதிர்ச்சி. நீ என்ன சொன்னாலும் நான் செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ரஞ்சிதாவை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ரஞ்சிதாவை போட்டு பொழந்து கட்டி இதுக்கப்புறம் இந்த மாதிரி எதனா பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, அதான் வீட்டுல கல்யாண ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, அப்ப என்ன உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உள் மனசுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணாங்க, லவ் லெட்டர் எழுதி கொடுத்தாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது பயங்கர கோவப்பட்டாங்க. ஆனா இந்த ரஞ்சிதாவ சுத்தமா பிடிக்காது. ஆனா இவ இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இங்க வந்து அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்றதுக்காக வரும்போது, கண்டிப்பா பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுவாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கோவத்துல இந்த கல்யாணத்தையே நிறுத்திட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.